எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு அரை கிலோ சிக்கனை வச்சு என் ஸ்டைலில் ஆம்பூர் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத காட்டியிருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல பார்த்துட்டு வந்துடுவோமா? அரை கிலோ சிக்கனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு கலந்து வச்சுப்போம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த அளவு ரெட் சில்லி பவுடர், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசாலா மூணு ஸ்பூன், தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தி நல்லா கலந்து வச்சுக்கிறேன். அரை மணி நேரம் ஊறட்டும். chicken biriyani எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுக்கிறேன். குக்கர் சூடானதும் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு மராத்தி மொக்கு, ஒரு ஸ்டார் பூ, கடல் பாசி, மூணு ஏலக்காய், இதெல்லாத்தையுமே நம்ம தேங்காய் எண்ணெய் சூடானதும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்திக்கலாம். ரெண்டாக கீறின பச்சை மிளகாயும் இது கூட சேர்த்திக்கலாம். ஓரளவு வெங்காயம் ஃப்ரை ஆனதுமே இது கூட ரெண்டு spoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். பேஸ்ட்டை ஆட் பண்ணதும் கீழே அடிப்பிடிக்க பார்க்கும், நீங்கள் நல்லா கிளறி விடுங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்திக்கங்க. புதினா கொத்தமல்லி வணங்கினதுக்கப்புறம் நாம் மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம் சிக்கன் வேகிறதுக்காக. இது கூடவே ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு தக்காளி நல்லா வதங்கக்கூடாது, அதுக்காக நம்ம சிக்கன் போட்டதுக்கப்புறம் இது கூட ஆட் பண்ணுறோம். நாம் சிக்கனில் சேர்த்துருக்கிற மசாலா பவுடரோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன்.
தண்ணி நல்லா பாயில் ஆனதும் நாம் ஒரு ஆஃப் அன் அவர் ஊற வச்சுருக்கிற நார்மல் சாப்பாட்டு அரிசியை இது கூட சேர்த்திக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறமும் நீங்கள் உப்பு செக் பண்ணுங்கள். உப்பு ஒரு கல் அதிகமாக இருந்துச்சுன்னா தான் சாப்பாடு வெந்து வரும்போது சூப்பராக இருக்கும். நான் உப்பு செக் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். கரெக்டாக ரெண்டு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கம கமன்னு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாட்டை உடச்சி விடுவோம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்கிற ரேஷியோவில் ஊற்றினீங்கன்னா நமக்கு நல்லா உதிர் உதிராக கிடைக்கும் பிரியாணி. என்னோடய ஸ்டைலில் ambur biriyani எப்படி செய்யணுங்கிறத காட்டியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.